அனைத்துக்கும் வல்ல மற்றும் கிருபையுள்ள பரலோகப் பிதாவே, என் உள்ளத்தின் ஆழ்ந்த காயங்களுடனும், சிந்தையின் வலியுடனும், ஆவிக்குரிய வறுமையுடனும் உமது சந்நிதியில் வருகிறேன். நான் சொல்ல முடியாத ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு பயத்தையும், இருளையும் நீர் அறிவீர். இன்று என் பாவமன்னிப்பிற்காக இயேசு கிறிஸ்துவின் விலையுயர்ந்த இரத்தம் சிந்தப்பட்ட சிலுவையின் அடியில் இதையெல்லாம் வைக்கிறேன். கர்த்தராகிய இயேசுவே, உமது இரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது, பரிசுத்தமாக்குகிறது, பரலோக பிதாவுடன் என்னை இணைக்கிறது என்பதை நம்புகிறேன். உமது இரத்தம் அவமானத்தையும் பயத்தையும் எந்த தீர்ப்பையும் விட வல்லமையாக பேசுகிறது. உமது காயங்களில் நான் சுதந்திரத்தையும் குணமடைவதையும் காண்கிறேன், என் உடல், ஆவி, ஆத்துமாவிலும். என் குழப்பமான சிந்தனைகளையும், ஆவிக்குரிய வறுமையையும், வலி தரும் நினைவுகளையும் உமக்கே ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தால் அவைகளை மூடி அருளும். இருள் இருக்கும் இடத்தில் உமது உயிர்த்தெழுந்த வெளிச்சம் பிரகாசிக்கச் செய். பயம் இருக்கும் இடத்தில் உமது பரிபூரண அன்பு அதை ஓட்டிச் செல்லச் செய். உடைந்துள்ள இடங்களில் உமது குணமாக்கும் கிருபை பெருகச் செய். பரிசுத்த ஆவியே, என் உள்ளத்தை புதிதாக நிரப்பும். என் மனதை புதுப்பித்து, என் உணர்வுகளை சிகிச்சை செய்து, இரட்சிப்பின் சந்தோஷத்தை என் இதயத்தில் மீட்டருளும். நம்பிக்கையுடன் அறிவிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் காயங்களினால் மன நோய்களிலிருந்தும், இருளிலிருந்தும், ஒவ்வொரு ஆவிக்குரிய வறுமையிலிருந்தும் நான் முழுமையான குணமடைகிறேன். என் உளத்தில் எல்லாவற்றையும் புதிதாக்கும் பிதாவே, உமக்கு நன்றி. தேவகுமாரனின் இரத்தத்தின் மூலம் சுதந்திரம், குணமடைவு, ஜெயம் ஆகியவற்றில் நான் நடந்து செல்லுவேன். என் வாழ்க்கை உமது மீட்புக் காதலின் சாட்சியாக இருக்கும்படி சக்தி வாய்ந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.